இயக்குனர் siruthai siva இயக்கத்துல Ajith நடிப்புல உருவாகிட்டு இருக்க விவேகம் படத்துடைய படப்பிடிப்புகள்லாம் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. ஸோ இந்த படத்துடைய எடிட்டர் லிவிங்ஸ்டன் ஆண்டனி ரூபன் அவர்களும் செர்பியா கிளம்பி போயிருக்காங்க. ஸோ இவங்க வந்து போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளைட் ஒரு செவன் ஹவர்ஸ் வந்து டிலே ஆகியிருக்கு. ஸோ இதை வந்து அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் அவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னா நல்லா வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ளைட் டிலே ஆனதுக்கு காரணம் என்னன்னா பாம் த்ரெட்ஸ் இருந்திருக்கு. ஸோ அதனால பயங்கர செக்கிங், இமிகிரேஷன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஏழு மணி நேரம் நல்லா வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் பதிவுகள் போட்டிருக்காங்க. ஸோ திடீர்னு இந்த படத்துடைய எடிட்டர் அவர்கள் செர்பியா கிளம்பி போயிருக்காங்களே, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் இப்போ பயங்கர ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா எடிட்டர் திடீர்னு அங்கே கிளம்பி போயிருக்காங்க. Ajith அவர்களுடைய பிறந்தநாள் வேற மே ஒன்னாம் தேதி வருது, இன்னும் டூ வீக்ஸ் தான் இருக்கு. ஸோ எல்லாருமே வந்து பயங்கர ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், விவேகம் படத்துல இருந்து டீசரை ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை இதுக்கான டிஸ்கஷனுக்காக அங்கே எடிட்டர் அவங்க கிளம்பி போயிருப்பாங்களா அப்படின்ற ஒரு பேச்சுக்களும் எதிர்பார்ப்புகளும் இப்போ கிளம்பியிருக்கு. இந்த மாதிரியான நிறைய சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க ஃபில்மி ஃபோக்கஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.